ஹலோ ஆல், நமஸ்காரம். வயசுக்கு ஏத்தா போல தான் ட்ரெஸ் பண்ணிக்கணுமா அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட கண்டினியூஷன் இது. நிறைய பேரோட ஆங்கல்ல என்ன ஆகுதுன்னாக்கா, அவளுடைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே அவளை சேர்ந்த மனுஷாலால தான் வருது. இப்போ நமக்கு தெருவில் போகிறவா இன்னொருத்தர் இன்னொருத்தர் ஒரு கமெண்ட் சொன்னால் நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம், பெருசாக அதை பற்றி யோசித்து ஃபீல் பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம மனுஷான்றவா ஏதான்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை ரொம்ப பாதிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீ என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு ஏதோ ஒரு பர்டிகுலர் விதமாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெண்ணை பார்த்து, உனக்கு என்ன 20 வயசுன்னு நினைப்பா, நீ என்ன இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கறதோ, இல்லை நீ 20 வயசு காரி தானே என்ன 60 வயசு காரி மாதிரி புடவை கட்டின்னு இருக்கேன்னு கேட்கறதோ, இது மாதிரி எதுவானாலும் சரி, ஸ்டீரியோ டைப்பாக இந்த மாதிரியான கேள்விகள் முக்காவாசி ரொம்ப நெருங்கின சொந்தங்கள்டேருந்து தான் வருது. சித்தப்பா பொண்ணு, சித்தி பொண்ணு, அத்தை பொண்ணு, பெரியம்மா பொண்ணு, இல்லைன்னா பெரியம்மா, சித்தி, அத்தை, மாமி, இந்த மாதிரியான விட்டு கொடுக்க முடியாத, விட முடியாத உறவுகள்கிட்டேருந்து தான் கமெண்ட் வருது. அப்போ இதை பற்றி நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷினாக நம்ம எல்லாருக்குமே இருக்குது. யாரோ இன்னொருத்தர் மூணாவது மனுஷானாலும் நமக்கு பிடிக்காத ஒருத்தர்னாலும் நம்ம தட்டி கழிச்சுட்டு தூக்கி போட்டுட்டு போயிடுறோம். ஆனால் நம்ம கூடவே வளர்ந்தவா, நம்ம குழந்தை பருவத்திலேருந்து நம்மளை பார்த்து வளர்த்தவா வளர்ந்தவா நம்மளை அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும் பொழுது அதை நம்ம எப்படி கடந்து போகிறதுன்னு தெரியலன்னு எனக்கு ஒருத்தர் கேட்டிருந்தா. இது ரொம்ப கரெக்ட். இது உங்களுக்குன்னு இல்லை, எனக்கும் எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம். இதை எப்படி கடந்து போகிறது? வேற யாரோ கேட்டால் பரவாயில்ல, நம்மளை சேர்ந்தவாளே, நம்ம மனுஷாலே அந்த மாதிரி நம்ம கூட வளர்ந்தவா, நம்மளை வளர்த்தவா, இவாளை நம்ம எப்படி தட்டி கழிச்சு போகிறது, இல்லை அவளை எப்படி எதிர்த்து பேசுறது, இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ நம்ம யாரையுமே எதிர்த்து பேச வேண்டாங்கிறது என்னோட எண்ணம். என்னோட டேக் இதில் என்ன அப்படின்னா, நீ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஒருத்தரை பார்த்து அவ இன்னொருத்தர் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். அவ பொண்ணு எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் நம்மளை வந்து அவ கேட்பா, அவளுக்கு எல்லாம் சூட் ஆயிடுறதுடி, அவனால அவ போட்டுக்கிறா, நீ ஏன் போட்டுட்டு இருக்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்பா. இல்லை அவளுக்கு இதெல்லாம் வந்து சொன்னால் கேட்க மாட்டா, நீயும் அவளை மாதிரியே ஏன் கிளம்புற அப்படின்ற மாதிரி கேட்பா. இப்படி எந்த விதத்தில் எப்படி கேட்டாலுமே தன் பிள்ளைகள் மேலே கரிசனத்தை விட நம்ம மேலே கரிசனம் ஜாஸ்தின்னு காமிச்சிக்கிறதுல அவள் ரொம்ப ரொம்ப முனைப்பாக இருப்பாள். ஓகே, இப்படி இருக்கிறவ கிட்ட நம்ம எப்படி ஆன்சர் பண்ணிட்டு நம்ம எப்படி அதை கடந்து போகிறது அப்படின்னு ரொம்ப இது ஒரு கஷ்டமான விஷயம். ரசிகா கூட சொல்லுவா, இது ரொம்ப கஷ்டமான விஷயம், வேற யாராவது கேட்டால் கூட பரவாயில்ல, நம்மளை சேர்ந்தவாளே அந்த மாதிரி பேசும்பொழுது நம்ம மனுஷாளுக்கு கடந்து போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. இது கொஞ்ச நாள் முன்னாடி நான் இதுக்கு ஒரு 2-3 வருஷம் முன்னாடி கற்றுன ஒரு விஷயம்.
உங்களுக்கு அப்ளிகபிளாக இருக்குமான்னு பாருங்க. ஏன்னா எனக்கு கிடைச்ச சொல்யூஷன் உங்களுக்கும் அதேவா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? அப்போது என்னை வந்து ஒருத்தர் கேட்டா, நீ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிற, வந்து பார்க்குறவா உன்னை இப்படி நினச்சிப்பா, நீ இப்படி இல்லை அப்படின்னு நினச்சிப்பா, அப்படி இல்லை இப்படின்னு நினச்சிப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போது என்னுடைய உரிமையாக நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, கடமை கூட இல்லை, உரிமையாக நான் என்ன நினச்சேன்னா, நான் யாருங்கிறத டிஃபைன் பண்ண வேண்டியது நான் மட்டும்தான். நான் உடுத்துகிற உடையாலேயோ, நான் பேசும் வார்த்தைகளாலேயோ, என்னுடைய செய்கைகளாலேயோ தான் நான் யாருங்கிறத நான் இந்த சொசைட்டிக்கோ, என் குடும்பத்துக்கோ, என் குழந்தைகளுக்கோ, என்னுடைய ஃபேமிலியில் மற்ற பேருக்கோ நான் உணர்த்தணும். ஓகே, என்னுடைய உடை இப்படி இல்லாமல் அப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக மாத்திரமே நான் இப்படிப்பட்டவ இல்லை அப்படிப்பட்டவ அப்படின்னு இத்தனை வருஷமாக வளர்த்து பெரியவளாக்குனவாளோ, இத்தனை வருஷமாக கூட வாழ்ந்தவாளோ முடிவு எடுத்துண்டாக்கா, அப்போது அறியாமை அங்கே தானே இருக்குது, இங்கே இல்லையே இல்லையா? அப்போ அங்கே இருக்கிற அறியாமையை அவள் எப்படி போக்கிக்கணுங்கிறதுக்கு நான் உதவி பண்ண முடியும். ஆனால் அதுக்கான பொறுப்பு நான் எடுத்துட்டு நான் மாற முடியாது இல்லையா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். யாராக இருந்தாலும் ஒருத்தர் இன்னொருத்தருடைய விஷயங்களில் தலையிட்டு இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இரு, அப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருன்னு ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம அவளுக்கு எந்த அளவுக்கு ரைட்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சுக்க வேண்டியிருக்கு. அவள் குடும்பத்தில் போய் நம்ம அந்த மாதிரி மூக்க நுழைச்சி பேச முடியுமா அப்படிங்கிறதையும் யோசிச்சுக்கணும். ரெண்டு விஷயம் பண்ணலாம். இவா எங்களுக்கு குடும்பத்துக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கா, இவாளை தட்டி கழிக்க முடியாதுன்னா அவள் சொன்ன வார்த்தைகளை பெருசாக எடுத்துக்காம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி பட்டவா இல்லை, ஆனால் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிறா அப்படின்னா உங்களுக்கு இதுக்கெல்லாம் உரிமை இல்லை, இதுக்கு மேலே இந்த விஷயங்கள் தயவு செஞ்சு பேசாதீங்கன்னு கோபமான டோனில் இல்லாமல் சாதாரணமாக நார்மல் டோனில் எதிர்த்தாப்பில் உட்கார வச்சோ இல்லை ஃபோன் பண்ணியோ கிளியராக புரிய வச்சிடும். இல்லை அது ரொம்ப கஷ்டம்னா கஷ்டம்தான் பட்டானும் பண்ணியானுமே நம்ம, இல்லைன்னா இது நம்மளை குத்திண்டே இருக்குமே இல்லையா? நமஸ்காரம்.